அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய செய்திகள்.
சேட்டைகள் இல்லையா?
சரி, டெய்லி சேட்டை சேட்டுன்னு போடுறோமே, டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு பார்த்தேன்.
சரி, அதாவது ஒரு பெண்ணுகிட்ட I love யூன்னு சொன்னால் அது பாலியல் வன்கொடுமையில் சேராது.
ம்
நீ I love you சொல்லிட்டு வேற ஏதாவது தவறாக நடந்துக்கிட்டேன்னா தான் தவறு.
ம் ம் அதான்.
ஆமாம். தொடர்ந்து குறைந்து வந்த நிலையில் தங்கம் விலை ஒரே நாளில் பவுனுக்கு எண்ணூத்தி நாற்பது எகிரியது.
சே, அழகாக நேற்றே போய் எடுத்துருக்கலாம்.
நான் அதான் சொன்னேன், நேற்றே போய் எடுத்துக்கணும்.
பேங்க்ல போய் பைசா கேட்டேன், பைசா தரல, மறந்துட்டேன்.
ஏன்ட்ட கேட்டுக்கலாம்ல.
அழகாக உங்ககிட்ட கேட்டிருக்கலாம் பற்றிலாம்.
ம், இனி இது மாதிரி வைக்கப்படாத, சரியா?
ம் கண்டிப்பாக.
அண்ணன்ட்ட தானே கேட்குறேன், வேற யார்ட்டையுமே கேட்குறேன்.
சரி, ஓகேண்ணே, நாளைக்கு கண்டி உங்கள்கிட்ட கேட்கேன்.
ம் சரி, இப்போ விலை குறையிட்டு குறைஞ்சப்பறம் சொல்கிறேன்னா,
ம் சரி. ஆ இது நாளைக்கு ஒரு இருபது ரூபா குறையும்.
இது இப்போ அறுநூத்தி எவ்வளோ ஏறி இறங்கி ஏறி இருக்கலாம்,
ஆமாம், இரநூத்தி பத்து ரூபா குறைச்சி
எண்ணூற்றி நாற்பது ரூபா ஏறி இருக்கு. நாளைக்கு ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா குறையும்.
குறையும். பெண்ணிடம் ஏழு பவுன் தாலி சங்கிலி பறிப்பு, மோட்டார் சைக்கிள் வந்த மர்ம ஆசாமிகள் கைவரிசை தென்தாமரத்தில் வந்திருக்கு. நீ அவங்க ஏரியாவில் ரொம்ப கேவலமாக நடந்துட்டு இருக்கு. வர வர பரவாயில்ல. அறுநூறு மீட்டர் ஓடி சென்று ரயிலை நிறுத்திய ஊழியர், அதிகாரிகள் பாராட்டு. ஸ்டேஷன் பக்கத்தில் மரம் விழுந்து இருந்திருக்கு.
ம்,
கொஞ்சம் முன்னாடி வந்து ரயிலை ஸ்டாப் பண்ணிருக்க, பரவாயில்ல, வாழ்த்துக்கள். உயிர் நிறைய உயிர்களை கா உயிர் சேதம் வருதோ இல்லையோ, வருமுன் காப்பது சிறந்தது தானே.
காப்பாற்றிருக்காரு கண்டிப்பாக.
பக்கத்தில் பாம்பு, பாம்புடன் போராட்டம் பண்ணி நடத்திய கவுன்சிலர் குளித்துறை பொது ஒன்றும் பரபரப்பு. அவர் ஏரியாவில் ஏதோ பாம்பு வந்துட்டான், அதுக்கு போய் உட்கா அதை பிடிச்சிட்டு உட்காந்து போராட்டம் பண்ணியிருக்காரு. முதல்ல அடிச்சு போட்டு போனோமா இல்லாட்டி வனத்தில் ஒன்று விட்டோமான்னு வேலையை பார்க்கறத விட்டு விட்டு மொத்தத்தில்
அவங்க ஊருக்கு எப்படி பாம்பு வரலாம்? கருங்கலில் மதுபாராக மாறிய வேன் ஸ்டாண்டு, குடிமகன்களை விரட்டி பிடித்து கைது செய்த அதிரடி படையினர். ஐயா, ஒன்று ஒயின் ஷாப்பை மூடுங்க, இல்லைன்னா பாரை துறைங்க.
ம்
ஒயின் ஷாப்பை திறந்து வச்சுட்டு பாரையும் வைக்கலைன்னா அவனுங்க எங்கே தான் போய் குடிப்பானுங்க? குடிகாரர்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசலை,
உறுதுணையாக நிற்கிறாரு.
ஒரு துணையாகவும் இல்லை.
ம்
ஒன்று ஒன்று திறக்காதீங்க, மூடிருங்க.
ம்
அதான் சொல்ல, மூடிருங்க. இப்போ வாங்குறவன் எங்கள் வீட்டில் போய் பொண்டாட்டியே ஊற்றி கேட்க முடியும்?
ம் ம்
தவறு அது. வேற எங்கே போய் குடிப்பான்? பார் இருந்து பார் இருந்து வெளியே போய் குடிச்சிருந்தாம்னா கண்டிப்பாக பிடிக்க வேண்டியதுதான்.
ம்
இது ஒயின் ஷாப்பையும் திறந்து வச்சுட்டு அவன் எங்கேயாவது ஒரு மூலை முடுக்கில் போய் ஒளிஞ்சிருந்து யாரும் தெரியாமல் குடிச்சிட்டு இருப்பான்.
ம்
அதை போய் நீங்கள் பிடிச்சிங்கன்னா அது சரியில்லைல்ல.
எங்களுக்கு கலெக்ஷனை பாட்டா பார்க்கண்டாமா, ஒயின்சா பாசனம் தான் நிற்போம் டிங்கன்றே பிடிக்கிறதுக்கு.
ஆத்திக்காட்டு விளை ஊர் பெயரை மாற்றக்கூடாது, கலெக்டரிடம் ஊர் மக்கள் வேண்டுகோள். ஆமாம், நல்லா தானே இருக்கு ஆத்திக்காட்டு விளை.
ஆத்திக்காட்டு வழியில் அழகாக வித்தியாசமாக ஒரு
எவ்வளோ அழகா இருக்கு அந்த பேரு. அந்த பேரை மாத்தி நீங்க புது பேர் என்ன வைக்க போறீங்க? புதுசு புதுசா அந்த பாவம் அந்த மக்கள். ஏதோ காரணம் என்ன இருந்தா பரவாயில்ல, இல்ல அந்த வாயில நுழையெல்லாம் பரவாயில்ல. ஆத்திக்காட்டு விளை அந்த பாட்டிகள்லாம் சொல்லும், எங்களா போற? ஆத்திக்காட்டு விலைக்கு போறேன், ஆத்திக்காட்டு விலைக்கு போறேன். இனி இப்ப பேர் மாத்துனீங்கன்னா அந்த பாட்டி என்ன சொல்லும்? கோயில் காவலாளி இறந்தார்ல, அது வந்து சிபிஐக்கு விசாரணை மாற்றம், அது வந்து கொலை வழக்காக மாத்திட்டாங்க.
ஸ்டாலின் உத்தரவு போட்டிருக்காரு.
அவர் தானே போடணும்.
உடலில் நாற்பத்தி நாலு இடங்களில் படுகாயம். அஜித்குமாரை சித்திரவதை செய்து போலீசார் கொன்றுள்ளனர். பிரேத பரிசோதனை அறிக்கையை பார்த்து மதுரை ஹைகோர்ட் நீதிபதிகள் கண்டனம். மனித மிருகங்களாக மாறிய போலீஸ்.
இந்த மருத்துவ சீட்டு வாங்கி தரேன்னு சாமியில் ஒருத்தர் ஏமாத்தினார்ல, நிறைய பேர்ட்ட பணம் வாங்கி, அவருக்கு அவரோட வழக்கு குற்றப்பிரிவுக்கு மா மாறுது.
ம் ஆமாம். நடுக்கடலில் பழுதாகிய படகிலிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் ஏழு பேரை சிறைபிடித்த இலங்கை கடற்படை.
ம், நீந்தி தப்பிய படகோட்டி. நம்ம ஆர்டி ஆஃபீஸ் இருக்குல்ல நாகர்கோவில்ல, அது வந்து இவ்வளோ நாளாக வாடகை கட்டுறது தான் இயங்கிட்டு இருக்கு.
ம் ம்
அது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே குலசேகரம்புதூர் இருக்குல்ல, அங்கே கட்டி முடிச்சிட்டாங்க.
ம் ம்
ஆனால் திறக்கப்படாமல் இன்னைக்கு புதர் மண்டி கிடக்குது.
திறப்பாங்க, இன்னொரு பத்து நாள் ஒரு வருஷத்துல திறந்துடுவாங்க.
ஏன்?
எலெக்ஷன் வருதுல்ல.
ஓ, நேற்று ஒரு பெண் குழந்தைக்கு பாலியல் இது பண்ணார்ல, ஊசி இது போதை ஊசி போட்டு, அவர் வந்து ஆயுதப்படை போலீஸ் எஸ்ஐயும் அவர் கைது பண்ணியாச்சு.
ம்
முப்பது ஆண்டுகளுக்கு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த தீவிரவாதி அபுபக்கர் சித்தி கைது.
சாத்தூர் அருகே பட்டாசு ஆலையில் பயங்கர வெடி விபத்து,
வெடி விபத்து, எட்டு பேர் பலி.
ஐந்து பேர் படுகாயம்.
விபத்தில் பட்டாசாலை கட்டிடம் தரைமட்டமானது. திருவட்டார் அருகே குளத்தில் சடலமாக கிடந்த கொத்தனார் உடலை மீட்டு போலீசார் விசாரணை.
பட்டப்பகலில் பயங்கரம், நடுரோட்டில் பெண் வெட்டி கொலை. ஜெய்ப்பூர்ல நடந்திருக்கு. முன்னாள் காதலர் வெறிச்செயல்.
கணவன் நகையை கேட்டதால் பெண் தீக்குளித்து சாவு. நித்திரவிளை அருகே பரபரப்பு.
திருமணமான நான்கு நாட்களில் புதுப்பெண் தூக்கு போட்டு தற்கொலை. பொன்னேரில் நடந்திருக்கு.
மத்திய பிரதேசத்தில் அரசு மருத்துவமனையில் பிளஸ் டூ மாணவியை கழுத்தறுத்து கொண்ட காதலன் சிசிடிவி காட்சிகளால் அதிர்ச்சி. நாகர்கோவில் ஆட்டோ டிரைவர் தற்கொலை. கன்னியாகுமரி அருகே தூக்கிட்டு தொழிலாளி தற்கொலை. சரி, ராசி பலன் படிச்சு கொஞ்ச நாளாச்சு, வேண்டாமா?
வேண்டாம், எவருமே இன்ட்ரெஸ்டாக கமெண்டும் பண்ணல, ஒன்றும் பண்ணல.
ராசி பலன் படிக்கணும்னா கமாண்ட் பண்ணுங்கப்பா. எங்கால் வருத்தப்படுறாருல்ல.
பாய்.
பாய்.